இது வரைக்கும் காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததே இல்ல.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சென்னையில் புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து. மெட்ரோ பஸ் ஸ்டாண்டுகளில் குவிந்த மக்கள். சென்னை கடற்கரை எழும்பூர் இடையே ரயில் தண்டவாளம் அமைக்கும் பணி நடக்கிறது. இதன் காரணமாக சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருமால்பூர், அரக்கோணம் ஆகிய இடங்களுக்கு இயக்கப்படும் புறநகர் மின்சார ரயில்கள் இன்று காலை ஐந்து பத்து முதல் மாலை நான்கு பத்து மணி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளன. சென்னை கடற்கரை தாம்பரம் இடையேயான புறநகர் ரயில்கள் மாலை நான்கு பத்து வரை முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதே வேளையில் தாம்பரம் கோடம்பாக்கம் இடையே ஒவ்வொரு முப்பது நிமிடங்களுக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் மெட்ரோ பஸ் நிலையங்களில் அதிகாலை முதலே பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். கிண்டி சென்ட்ரல் உட்பட அனைத்து மெட்ரோ ரயில் நிலையங்களிலும் அதிகாலை முதலே பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. அதேபோல் தாம்பரம், கிண்டி, சென்ட்ரல், பிராட்வே உள்ளிட்ட பஸ் ஸ்டாண்டுகளில் பயணிகள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது.
திமுக எம்பிக்கள் கூட்டம் அழைக்கிறார் ஸ்டாலின். பார்லிமெண்ட் பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு திங்களன்று தொடங்க உள்ளது. இதுகுறித்து திமுக எம்பிக்களுடன் முதல்வர் ஸ்டாலின் இன்று விவாதிக்க இருக்கிறார். கூட்டத்தில் எம்பிக்கள் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் திமுக எம்பிக்கள் எந்தெந்த பிரச்சனைகளை முன்னெடுத்து பேச வேண்டும் என்பது குறித்து ஸ்டாலின் ஆலோசனை வழங்க உள்ளார். ஹிந்தி திணிப்பு, தொகுதி சீரமைப்பு உட்பட பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக பார்லிமென்டில் திமுக எம்பிக்கள் பேச திட்டமிட்டுள்ளனர். கீழடி அருங்காட்சியக கட்டுமான பணி டூரிஸ்ட் பார்வையிட அனுமதி இல்லை. மதுரை அருகே உள்ள கீழடியில் மத்திய மாநில அரசுகள் சார்பில் ஒன்பது கட்டங்களாக அகழாய்வு பணிகள் நடந்தது. அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் அங்குள்ள அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இதனை காண தினமும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இவர்களின் வசதிக்காக பதினேழு கோடி ரூபாய் செலவில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்க கடந்த ஜனவரியில் முதல்வர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். இதையடுத்து பிப்ரவரி பதினாறாம் தேதி அமைச்சர்கள் தென்னரசு, பெரிய கருப்பன் கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தனர். இப்போது அருங்காட்சியகம் கட்டுமான பணி நடப்பதால் பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை என தகவல் பலகை வைக்கப்பட்டுள்ளது.
நூறு சதவீத தடுப்பூசி போட அரசு இலக்கு. தனியார் ஹாஸ்பிட்டல்களிலும் வசதி. தமிழகத்தில் ஆண்டுதோறும் ஒன்பது லட்சத்து நாற்பதாயிரம் குழந்தைகளுக்கு அரசு ஹாஸ்பிட்டல் உள்ளிட்ட பதினோராயிரம் இடங்களில் தடுப்பூசி போடப்படுகிறது.
காசநோய், கல்லீரல் தொற்று மற்றும் புற்றுநோய், இளம்பிள்ளை வாதம், கக்குவான் இருமல், ரணஜன்னி, தொண்டை அடைப்பான், இன்ஃபுளுயன்சா, நிமோனியா, வயிற்றுப்போக்கு, தட்டம்மை மற்றும் ருபெல்லா உள்ளிட்ட பதினோரு வகையான தடுப்பூசிகள் போடப்படுகின்றன. இதில் தொன்னூறு சதவீதத்திற்கு மேலாக தடுப்பூசி முறையாக போடப்பட்டாலும் ஒரு தவணைக்கு பின் மற்றொரு தவணையை முறையாக செலுத்தாத நிலை நீடித்து வருகிறது. நூறு சதவிகிதம் தடுப்பூசி நிலையை எட்ட முடியாத நிலை உள்ளது. இதை தவிர்க்க தனியார் ஹாஸ்பிட்டல்களில் இலவச தடுப்பூசி போடும் திட்டத்தை விரிவுபடுத்த பொது சுகாதாரத்துறை திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து பொது சுகாதாரத்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், நூறு சதவீதம் தடுப்பூசி வழங்குவதை மாவட்ட சுகாதார அதிகாரிகள் கண்காணிக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பின்தங்கிய மாவட்டங்களை கண்டறிந்து அதற்கான காரணத்தை அறிக்கை அளிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அம்மாவட்டங்களில் தனியார் ஹாஸ்பிட்டல்களிலும் இலவச தடுப்பூசி போட திட்டமிடப்பட்டுள்ளது என அவர் கூறினார். தமிழகத்தில் ஐந்து மீன்பிடி துறைமுகம், மீன்வளத்துறை வெளியிட்ட தகவல். தமிழகத்தில் மீனவர்கள் தங்களின் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தவும் மீன்களை சுகாதாரமாக கையாளவும் ஐந்து மீன்பிடி துறைமுகம் அமைக்கும் பணி நடக்கிறது. மேலும் இரண்டு துறைமுகம் விரிவாக்கப் பணி மற்றும் முப்பத்தி இரண்டு மீன்பிடி இறங்குதளங்கள் அமைக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. இதன் மூலம் மீனவர்கள் உள்ளூர் மற்றும் ஏற்றுமதி சந்தையின் மீன் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் மத்திய அரசின் நிதி உதவியோடு தமிழக மீன்வளத்துறை சார்பில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. சென்னை திருவொற்றியூர், நாகப்பட்டினம் ஆறுகாட்டுத்துறை, வெள்ளப்பள்ளம் அக்கரைப்பேட்டை, விழுப்புரம் அழகங்குப்பம், செங்கல்பட்டு ஆலம்பரைக்குப்பம், கன்னியாகுமரி தேங்காப்பட்டினம் பகுதிகளில் எழுநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் மீன்பிடி துறைமுகங்கள் கட்டும் பணிகள் நடந்து வருகின்றன. அதேபோல முப்பத்தி இரண்டு இடங்களில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் மீன்பிடி இறங்குதளங்கள் கட்டப்படுகின்றன. சில இடங்களில் பணிகள் நிறைவடைந்துள்ளன. விரைவில் அவை பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட உள்ளது என மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
டெல்லி மாடல் சட்டசபை தேர்தலுக்கு பாஜக வியூகம், வீடு வீடாக செல்ல தலைவர்கள் ரெடி. போட்டி மிகவும் கடினமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட டெல்லி சட்டசபை தேர்தலில் இருபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு பெற்றுள்ள வெற்றி பாஜக மேலிட தலைவர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக பீகார் சட்டசபை தேர்தலையும் அதே பாணியில் சந்திக்க வேண்டும் என்று முடிவு செய்து வியூகங்கள் வகுக்கப்பட்டுள்ளது. பீகாரில் முதல்வர் நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கிறது. இங்கு அடுத்த சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளது. தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை பாஜக மேலிடம் வகுத்துள்ளது. இதன்படி அடுத்த ஓரிரு வாரங்களுக்குள் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் பீகாருக்கு படையெடுக்க வேண்டும். மாநிலத்தின் மூலை முடுக்குகளுக்கெல்லாம் பயணம் மேற்கொண்டு வாக்காளர்களை நேரில் சந்தித்து அவர்களுடனான இணைப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. டெல்லியில் உள்ள குடிசை பகுதிகளுக்கு தலைவர்கள் நேரில் சென்று தங்கி அங்குள்ள மக்களின் குறைகளை கேட்டு பல நாட்கள் அவர்களுடனே தங்கியிருந்து பணிகளை மேற்கொண்டனர். அதேபோலவே பீகாரிலும் பின்தங்கிய குக்கிராமங்களுக்கு பாஜக தலைவர்கள் சென்று அங்கு இரவு நேரங்களில் தங்கி மக்களுடன் உரையாட வேண்டும். வாக்காளர்களிடம் நேரடியாக சென்று பிரச்சாரம் செய்யவோ ஓட்டு சேகரிக்கவோ கூடாது.
மாறாக கீழ்மட்ட அளவில் சென்று அவர்களது பிரச்சனை என்ன, அவர்களுடைய தேவை என்ன என்பதை அறிய வேண்டும். அதனை தீர்த்து வைத்து அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்துவிட்டு அதன் பிறகே பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்க வேண்டும். இந்த நடைமுறையைத்தான் நடந்து முடிந்த டெல்லி தேர்தலில் பாஜக நிர்வாகிகள் கடைபிடித்தனர். அதற்கு முன்பாக நடந்த ஹரியானா மற்றும் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலிலும் கடைபிடித்து பாஜக தனிப்பெரும் வெற்றியை பெற்றது. இதே பாணியில் பீகாரிலும் அமைந்திட வேண்டும் என்று நிர்வாகிகளிடம் கூறப்பட்டுள்ளது. இதற்காக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பாஜக மத்திய அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளையும் பீகார் தேர்தல் பணிகளில் களமிறக்கப்பட உள்ளனர். இது தவிர தேர்தலில் போட்டியிடுவதற்கு சீட் வழங்குவதில் எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் வெற்றி பெறுவாரா என்பதை ஒரு முறைக்கு இருமுறை சர்வேக்கள் வாயிலாக கணித்து உறுதிப்படுத்திய பிறகே சீட் வழங்குவது என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மூளையை கசக்கும் அதிகாரிகள் மேலிடம் கொடுத்த பெரிய டாஸ்க். தமிழக அரசு சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை வரும் பதினான்காம் தேதி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்ய உள்ளார். தமிழக அரசின் கடன் எட்டு லட்சம் கோடி ரூபாயை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் வர உள்ளது. அதனால் அடுத்த ஆண்டு இடைக்கால பட்ஜெட் மட்டுமே தாக்கல் செய்ய முடியும். திமுக ஆட்சியின் கடைசி முழு பட்ஜெட் இதுவாகும். நிதிச்சுமை இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் மக்களை கவரும் வகையில் பல்வேறு கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை வெளியிட்டு அரசின் சாதனை பட்ஜெட் போல் உருவாக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். திமுக அரசின் கடைசி முழு பட்ஜெட் என்பதால் மக்களை கவரும் அம்சங்கள் நிறைந்த சாதனை பட்ஜெட்டாக இருக்க வேண்டும் என நிதித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பல்வேறு கட்டமாக ஆலோசனை நடத்தப்பட்டு இறுதி முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. முதலில் இந்த பட்ஜெட்டை திமுக அரசின் நூறாவது பட்ஜெட் என அறிவிக்க திட்டமிடப்பட்டது. அதாவது நீதி கட்சி ஆட்சியில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட ஆண்டில் துவங்கி இதுவரை எத்தனை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என கணக்கிட்டு அறிவிக்க முடிவு செய்யப்பட்டது. ஆனால் நீதி கட்சி ஆட்சியிலிருந்து கணக்கிட்டால் பட்ஜெட் எண்ணிக்கை நூறை தாண்டிவிடும். எனவே அது வேண்டாம் என சில அதிகாரிகள் கூறினர். அதனால் அந்த திட்டம் கைவிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து பட்ஜெட்டில் அரசின் பல்வேறு சாதனைகளை பட்டியலிடுவதுடன் மக்களை கவரும் வகையில் புதிய அறிவிப்புகளை வெளியிட முடிவு செய்யப்பட்டது. சுற்றுலாத்துறைக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட உள்ளது. மகளிர் உரிமைத் தொகையை உயர்த்துவது, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் கோபத்தை தணிக்க சலுகைகள் அறிவிப்பது உட்பட பல்வேறு விஷயங்கள் குறித்து தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டது. ஒவ்வொரு துறையிலும் புதிய திட்டங்களை அறிவிக்க வேண்டும் என்ற முடிவோடு பட்ஜெட் தயார் செய்யப்பட்டுள்ளது.